Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து முருங்கை இலை வச்சு செஞ்சுருக்கோம். இந்த முருங்கை இலை வந்து உங்களுக்கு இரும்பு சத்து அதிகமான ஒரு கீரைன்னு சொல்லலாம். இதை நீங்கள் தினமும் வந்து சூப்பு வச்சு குடிக்கலாம், இல்லை கீரையாகவும் சாப்பிடும்போதும் உங்களுடைய முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக கருமையாக வளரும். நிறைய முடி வந்து ஹேர் ஃபால் ஆகிறவங்களுக்கு டக்குன்னு ஸ்டாப் பண்ணி கொடுக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிறது முருங்கை இலை ஒரு கப்பும் கருவேப்பிலை இலையும் வந்து நல்லா காய வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை பவுட்ரு பண்ணுறதுக்காக கருவேப்பிலை இலையை. இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச முருங்கை இலை ஒரு கப்பு வர மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை வந்து போட்டு நல்லா கிளறிக்கலாம். இப்போ இந்த முருங்கை இலையில் வர அந்த லிக்விடு தான் நமக்கு தேவைப்படும். நல்லா அந்த கலர் பார்த்திங்கன்னா கரும் பச்சை கலர் உங்களுக்கு கிடைக்கும். இலையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அயன் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்கிறனால உங்களுக்கு வந்து நல்லா வந்து முடி வளர்கிறதுக்கு யூஸாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து நீங்கள் ரெகுலராகவே சேர்த்துட்டு வரும்போது நல்லா உங்களுடைய முடிக்கு எந்த ஒரு ஹேர் ஃபால் ஆகாது. உங்களுடைய உடலுக்கு ரொம்பவே வந்து ஒரு, அதாவது நம்ம எவ்வளவோ பேர் கீரைகள் சாப்பிடாமல் இருப்பாங்க. அவங்க இந்த முருங்கைக்கீரையை மட்டும் ஒரு வாரத்தில் 2 நாள் 3 நாள் எடுத்துகிட்டு வந்தாவே மற்ற கீரையில் உள்ள சத்துக்கள் அனைத்துமே வந்து இந்த முருங்கை இலையில் உங்களுக்கு கிடைச்சிருங்க. அதனால தான் இந்த முருங்கை இலையை வச்சு நம்ம இன்றைக்கி ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஹாஃப் டம்ளராக வந்து உங்களுக்கு ஆகணும். நல்லா வந்து நல்லா அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லாவே கிளறி எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இரும்பு பாத்திரமாக இருந்தாலும் சரி, இல்லை அடிகனமான பாத்திரமாக இருந்தாலும் சரி, அதில் வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். அதுக்குன்னு தனியாக ஹேர் டை செய்கிறதுக்குன்னு தனியாக சில பாத்திரங்களை நீங்கள் ஒதுக்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் செய்கிற பாத்திரத்தை நீங்கள் வேறு எந்த சமையலுக்கும் யூஸ் பண்ணவே முடியவே முடியாது. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஹாஃப் டம்ளர் ஆயிடுச்சு. நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுட்டோம். இது நம்ம அந்த கீரையை நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கையில் கூட நல்லா ஆறின பின்னாடி நல்லா பிழிஞ்சு விடுங்க. இல்லை ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடலாம். இப்போ அது கூட நம்ம சேர்த்துட்ருக்க பொருள் பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து ஒரு ஸ்பூனும், ஹென்னா பவுடர் ஒரு ஸ்பூனும் நம்ம எடுத்துக்குவோம். ஹென்னா பவுடர் மட்டும் கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் சொல்கிறேன், 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கரிசலாங்கண்ணி பவுடர் ஒரு ஸ்பூன், மருதாணி பவுடர் வந்து 2 ஸ்பூன் எடுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலையில் காய வச்சு நம்ம எடுத்து வச்சதை நல்லா மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணியாச்சு. நான் அப்படி தான் செஞ்சேன். உங்களுக்கு அந்த பவுட்ரு பண்ண முடியலன்னா நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங் அல்லது நாட்டு மருந்து கடையில் கருவேப்பிலை பொடி வாங்கிக்கலாம். அது வந்து உங்களுக்கு 4 ஸ்பூன் வந்து நம்ம போட்டிருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் நம்ம சேர்த்துருக்க அத்தனையுமே வந்து உங்களுக்கு முடி நல்லா வளரணும். அதே சமயத்தில் வந்து ஸ்ப்ளிட்டிங் ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு ஸ்டாப் பண்ணி கொடுக்கும். ஹேர் டையாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது முடி வந்து கிரே ஹேர் முழுசும் கருப்பாகவும் மாறி கொடுக்கும். அதே சமயத்தில் முடி சம்பந்தமான ப்ராப்ளம்ஸ் வந்து உங்களுக்கு நிச்சயமாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துரும்.
டேண்ட்ரஃப் இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஹேர் டை போடும்போது கம்ப்ளீட்டாக வந்து போயிடும். ஏன்னா கருவேப்பிலை பொடி, முருங்கை இலை, கரிசலாங்கண்ணி பவுடர், ஹென்னா பொடி எல்லாமே முடி வளர்ச்சிக்கு ஏற்ற ஒரு ப்ராடக்ட் இந்த நாலுமே. இப்போ இதை நல்லா கிளறியாச்சு பாருங்கள், கட்டி இல்லாமல் கிளறியாச்சு. இது நல்லா ஆறணும். ஏன்னா நம்ம ஹீட்லேயே போட்டு எல்லா பவுடரையும் போட்டு நம்ம கிளறிட்டோம். இது நல்லா ஆறின பின்னாடி தான் நீங்கள் மூடி போட்டு இப்போ எடுக்கணும். இப்போ மூடி போட்டு நல்லா 8 மணி நேரம் நான் விட்டுருந்தேன். குறைஞ்சது ஒரு 6 மணி நேரமாவது நீங்கள் விட்டுருங்க. நல்லா விட்டுட்டு நீங்கள் எடுத்து நீங்கள் கிளறி பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா அப்படியே பிளாக்காக இருக்கும். எல்லாமே வந்து பவுடர்ஸ் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பவுடர்லாம் 4 ஸ்பூன் நம்ம சேர்த்துட்ருக்கோம். நல்லா முடி கருமையாக, அதாவது நீங்கள் உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணும்போதே தெரியும், நல்லா கரு கருன்னு இருக்கும். நரை முடிகள் எங்கே போச்சுனே உங்களுக்கே தெரியாது. நல்லா வெள்ளை முடிகள் அத்தனையுமே வந்து கம்ப்ளீட்டாக மாறிடுங்க. இதை வாரத்தில் நீங்கள் 3 வாட்டி கூட தாராளமாக போடலாம். 3 வாட்டி போடும்போது சீக்கிரமாக வந்து நரைமுடி நிரந்தரமாக உங்களுக்கு கருப்பாக மாறிடும். ஸோ நீங்கள் தைரியமாக எடுத்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வந்து இந்த ஹேர் டை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து உங்களுக்கு முடி வந்து இப்போவே சில நான் வந்து ஒரு 2 பேர் பார்த்தா 8 வயசு பையனுக்கே பார்த்திங்கன்னா முடி வந்து க்ரே ஹேர் இருந்துச்சு. ஏன்னா எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அதிர்ச்சியாக. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பிள்ளைகளுக்கு வந்து நம்ம ஊட்டச்சத்தாக முடியும் வளர்கிற மாதிரி நம்ம கொடுத்து ஆகணுங்க. நட்ஸில் வந்து பாலில் கலக்கி கொடுக்கலாம், இல்லை முருங்கை இலை சூப்பு கொடுக்கலாம், இல்லை கருவேப்பிலை இலை வச்சு நம்ம சூப் செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கிற இந்த ப்ராடக்டில் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அதாவது இன்டர்னலாகவும் நம்ம வந்து செய்யணும். எக்ஸ்டர்னல் என்ன பண்ணினாலும் இன்டர்னலாகவும் நம்ம எடுத்துக்கணுங்க. அப்போ தான் வந்து அவங்களுடைய முடி வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே கருமையாக இருக்கும். செயற்கையாக இந்த மாதிரி போடுறத விட இயற்கையாக கருமை நிறமாக்கணும் அப்படின்னா இன்டர்னலாக நம்ம முடிக்க தேவையான இந்த மாதிரி சின்ன சின்ன இது வீட்டில் ஈஸியாக கிடைக்கிற பொருள், நெல்லிக்காய் ஜூஸ்லாம் பார்த்திங்கன்னா ஈஸியாக நெல்லிக்காயெல்லாம் கிடைக்கும். இதை வந்து வாரத்தில் அட்லீஸ்ட் 3 நாளாவது நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது மட்டும்தான் உங்களுடைய முடியை காப்பாற்ற முடியும். இதே குழந்தைகளுக்குலேருந்தே நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் வந்து இந்த பழக்கத்தை உண்டு பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுடைய குழந்தைகளோட முடி வந்து எப்போவுமே வந்து கருமையாகவே இருக்கும். ஹேர் டைங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாமல் போயிடுங்க. இப்போ இந்த ஹேர் டை வந்து நல்லா உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு 2 ஹவர்ஸ் கழித்து நல்லா ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். முடி அப்படியே கருகருன்னு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது டக்குன்னு வந்து இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ண முடியாது. ஹேர் டையை மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். நீங்கள் போட்டுட்டு நல்லா காய வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 or 3 days கழித்து ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. மாதக்கணக்கில் உங்களுக்கு வந்து இந்த ஹேர் டை வந்து நல்லாவே கருமை நிறம் கொடுக்கும். நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.